Hi friends, இப்போ கொஞ்ச நாளாகவே நடிகை தேவயானி மகளுக்கு திருமணம் அப்படின்ற நியூஸ் தான் சோஷியல் மீடியாவில் செம வைரல் டாக்காக போயிட்டு இருக்கு. இது ஏன் இப்போ செம வைரலாக போகுதுன்னா, இப்போ நடிகை தேவயானி அவர்களோட கணவர் ராஜ்குமார் கொடுத்த ஒரு இன்டர்வியூ அண்டு தேவயானி மகள் இனியா இவங்க ரெண்டு பேரும் சோஷியல் மீடியாவில் செம வைரலாக வர ஆரம்பித்தாங்க. ராஜ்குமார் அவர்கள் இப்போ ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருந்தார். அதில் சொன்ன விஷயங்கள்லாம் வைரலாக காரணமானுச்சு. அதில் அப்படி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் தேவயானியை காதலிச்சு தான் திருமணம் பண்ணேன். என்னை காதலிச்ச தேவயானிக்கு நீங்கள் நிறைய கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணதுனால தான் எனக்கு ஏகப்பட்ட கஷ்டம் வந்தது. நான் எல்லா இடத்துலையும் போய் அசிங்கப்பட்டேன். இப்போ தேவயானியோட கணவர் வந்து ஒரு பெரிய ஹீரோட்ட கதை சொல்ல போனால், என்ன நடிகை தேவயானியோட கணவர் வந்து இப்படி உட்காந்துருக்காரு, இப்படி ஒரு கதை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன யாராக இருந்தாலும் தப்பாக நினைப்பாங்க. அஜித் சாரோ விஜய் சாரோ யாராக இருந்தாலும் என்னை அப்படி ஒரு இடத்துல தான் பார்ப்பாங்க. அது எனக்கு எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருந்திருக்கும். இந்த நேரத்தில் நாங்கள் வீட்டை விட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணோம். ரெண்டு பேர் வீட்லையும் ஒத்துக்கல. அதுக்காக தேவயானி என்னை நம்பி வெளில வந்தால் நான் இப்போ வரைக்கும் அவளை ராணியாக தான் பார்த்துருக்கேன். எனக்கு அதை விட ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரெண்டு மகள்கள் என்ன புரிஞ்சுக்கிற மாதிரி எனக்கு பிறந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் என்னை யார் தான் எந்த விஷயத்தில் தப்பாக சொன்னாலும் என் மகள்கள் ரெண்டு பேரும் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையால் எனக்கு எந்த ஒரு இதுவுமே தப்பாக தெரியாது அப்படின்னு சொல்லி ராஜ்குமார் சொன்னாங்க. அண்டு தேவயானியோட மகள் இனியா அவர்கள் இப்போ ரீசெண்டாக சரிகமப்ப சீசன் ஃபைவ்ல கலந்துக்கிட்டாங்க. அந்த சீசனில் அவங்களோட வாய்ஸுக்குன்னு தனியாக ஒரு ஃபேன் பேஸே உருவானுச்சு. அவங்களோட இனிமையான குரலுக்கு எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. சரி ஓகே, இவங்க ஃபைனலில் வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா, பட் செமிஃபைனல்லே அவங்க வெளியே போயிட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் அமைஞ்சது. என்னடா அது, இவங்களுக்கு இப்படி ஒரு குரல் வளம் இருந்து இவங்களுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கே, இவங்க ஏன் ஃபைனலில் வின் பண்ணலை, அப்போ அந்த ஷோவில் ஏதோ பாலிடிக்ஸ் நடக்குது போல அப்படின்னு சொல்லி இனியாவுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் இப்போ இந்த வைரல் நியூஸை தொடர்ந்து தான் தேவயானி மகள் இனியா அவர்களுக்கு திருமணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் நடிகர் விஜய் அவர்களோட மகன் சஞ்சய் கூட தான் இந்த திருமணம் அப்படின்னு சொல்லி இந்த நியூஸ் இன்னும் வைரல் ஆக போக ஆரம்பிச்சிச்சு. அந்த நியூஸை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இனியா அவர்களுக்கும் ஜேசன் சஞ்சய் அவர்களுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஜேசன் சஞ்சய் கட்டினா தேவயானி மகளை தான் கட்டுவேன்னு சொன்னதாகவும், உடனே விஜய் அவர்களோட மனைவி சங்கீதா அவர்கள் தேவயானி கிட்ட போன்ல பேசினதாகவும், இவங்க ரெண்டு குடும்பமும் சேர்ந்து எடுத்து சம்மதம் தெரிவித்து இந்த திருமணம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இந்த நியூஸ் ஒவ்வொரு நாளும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. பட் இது ஆல்மோஸ்ட் ரூமர் தான். ஏன்னா இப்படி இவ்வளோ பெரிய சம்மந்தம் நடக்குதுன்னா கண்டிப்பாக அது சோசியல் மீடியாவுக்கு தெரியாமல் நடக்காது. ஸோ அது எதுவாக இருந்தாலும் அஃபிஷியலாக சொல்லிட்டு தான் செய்வாங்க. அதுவும் இல்லாமல் ஜேசன் சஞ்சய் அவர்கள் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு காரணத்தினாலே அவருக்குன்னு இப்போதைக்கு கல்யாண ஆசை இருக்காது அப்படின்றது அவர் தரப்புலேருந்து சொன்ன விஷயங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் மகன் ஜேசன் சஞ்சய்க்கும் அந்த தேவயானி மகள் இனியாவுக்கும் திருமணம் அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.